அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 12 வீடு 12 பாவங்களில் வந்து லக்னம் பாவம், 5ஆம் பாவம், 9ஆம் பாவம் மெயினானதுங்க. பார்த்தீங்கன்னா லக்னம் வந்து 1, 3, 5, 7, 9, 11ஆம் வீட்டை தொடர்பு கொண்ட ஜாதகருக்கு வந்து உடம்புல எந்த எந்த தொந்தரவு வந்தாலும் அந்த தொந்தரவு வந்து சரி பண்ணி ஆரோக்கியமாக மீண்டு வாழக்கூடிய அமைப்பு கொடுக்குங்க. 5ஆம் வீடு 9ஆம் வீடு 1, 3, 5, 7, 9, 11ஆம் வீட்டை தொடர்பு கொள்ளும்போது 5ஆம் வீடுன்னு சொல்றது பூர்வ புண்ணியஸ்தானம், 9ஆம் வீடு வந்து பாக்கியஸ்தானம், இறை அருள், குலதெய்வ அருள், முன்னோர்கள் அருள் இதெல்லாம் சொல்லக்கூடியது. அப்படின்னு சொல்லும்போது இந்த மாரி தொடர்பு கொண்ட ஜாதகர், அதாவது 12 வீட்டில் எந்த வீடு மோசமாக இருந்தாலும் ஜாதகருக்கு இந்த வீடு இப்படி சப்போர்ட் பண்ணால் அவங்க அந்த தொந்தரவுலாம் மீண்டு எடுத்து சிறப்பாக வாழக்கூடிய அமைப்பு இறை அனுகிரகத்தாலையும் குரு அருளாலையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.